மூன்றாவதாக நாம் பயணிப்பது சிட்டகோங் நகரில் உள்ள சந்திரநாத் கோயில். மலை உச்சியில் மேகங்களுக்கு நடுவே அமைந்துள்ள மிகப் பழமையான சிவன் கோயில் இது. இங்குள்ள ஈசன் சந்திரநாத் என்று அழைக்கப்படுகிறார். அதாவது சந்திரனைத் தன் ஜடாமகுடத்தில் தரித்தவர் என்று பொருள். கடல், மலை மற்றும் காடு என மூன்று இயற்கை அம்சங்கள் சங்கமிக்கும் அபூர்வ இடத்தில் இந்த கோயில் அமைந்துள்ளது. மகா சிவராத்திரி அன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த மலை ஏறி சிவபெருமானை தரிசிப்பது வழக்கம். நான்காவதாக நாம் காண்பது ராஜ்ஷாஹியிலுள்ள புத்தியா கோயில் வளாகம். இது ஒரே இடத்தில் அமைந்த பல கோயில்களின் தொகுப்பு. இங்கே சிவன், விஷ்ணு மற்றும் காளி தேவிக்கு என தனித்தனி ஆலயங்கள் உள்ளன. பங்களாதேஷிலேயே மிகப்பெரிய கோயில் வளாகம் இதுதான். வரலாற்று ஆய்வாளர்களுக்கும் ஆன்மீக தேடல் உள்ளவர்களுக்கும் இந்த தலம் ஒரு மிக முக்கியமான இடமாகும். ஐந்தாவதாக நாம் தரிசிப்பது டாக்காவிலுள்ள சித்தேஸ்வரி காளி கோயில். இது அந்த நகரின் மிகப் பழமையான காளி அம்மன் ஆலயம். வேண்டும் வரங்களை, அதாவது சித்திகளை தருபவள் என்பதால் அன்னைக்கு சித்தேஸ்வரி என்று பெயர் வந்தது. சக்தி வழிபாட்டின் முக்கிய மையமாக திகழும் இந்த கோயிலில் தினசரி நடக்கும் காளி பூஜை மிகவும் பிரசித்தி பெற்றது. குறிப்பாக பெண் பக்தர்கள் அதிக அளவில் திரளும் தலம் இது. முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.